வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன ரெசிபி பார்க்க போகிறோன்னா பேரிச்சம்பழம் லட்டு தான் பார்க்க போகிறோம். வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு தேவையான பொருள் பேரிச்சம்பழம், நட்ஸ், நெய். இப்போ ஸ்டவ்வில் ஒரு பேன் எடுத்து வச்சுக்கலாம். அதை நம்ம எடுத்து வச்சுக்கிற நெய்யை எடுத்து அதில் ஊற்றிக்கலாம். நம்ம எடுத்து வச்சுக்கிற டேட்ஸை கொஞ்சம் கட் பண்ணி வச்சுருக்கோம், அதை அதுக்குள்ளே போட்டு
ஸ்டாப் பண்ணு, ஸ்டாப் பண்ணு.
அது நல்லா வதங்கணும். இது நல்லா சாஃப்டாகணும். இப்போ நல்லா சாஃப்டாகிட்டு இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுக்கிற நட்ஸ் எடுத்து அதுக்குள்ளே போட்டுக்கலாம். அது நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இதை வந்து ஒரு பிளேட்டில் மாற்றிக்கலாம். இது நல்லா சூடாகணும், அப்போ தான் உருண்டை பிடிக்கிறதுக்கு நல்லாயிருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ சூடாறிட்டு இப்போ நம்ம லட்டு செய்ய ஆரம்பிக்கலாம். இதே மாதிரி நல்லா உருண்டை பிடிக்கணும். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ லட்டு ரெடி ஆகிட்டு இதுக்கு இனிப்பு எதுவும் சேர்க்க தேவையில்ல, ஏன்னா இதில் இனிப்பே அதிகமாக இருக்குது. இதில் அயன் சத்து ரொம்ப அதிகமாக இருக்குது. டெய்லி சாப்பிட்டா உடம்புக்கு ரொம்ப நல்லது. நீங்களும் இதே மாதிரி வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you friends. Share பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள்.